துலாம் ராசி அமைதியான தோற்றமும் கொள்ளாத இயல்பான மனநிலையும் கொண்டவங்க மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க எப்பவுமே நியாயத்து பக்கம் துணை நிற்கக்கூடியவங்க இவர்களால் சின்னதாக ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க தெரியாது குறிப்பாக இந்த கலியுகத்தில் இவங்க வாழ்கிறதே ரொம்ப போராட்டமாக தாங்க போயிட்டுருக்கு நிறைய பேர்கிட்ட தெரிஞ்சே ஏமாந்துதான் இருக்கு ீங்க அவங்க நமக்கு குழி வெற்றாங்கன்னு தெரிஞ்சும் கூட அவங்க கிட்ட பழக்க வழக்கத்தை இப்ப வரைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கீங்க காரணம் வெச்ச அன்பை மாத்த முடியாத ஏமாளினே இந்த துலாம் ராசிக்காரர்களை சொல்லலாம் ஆனா ஏமாறுறது இவங்களுக்கு ஒன்றும் பெருசா வழியை கொடுக்காது ஏன்னா அன்பால ஏமாறுறதுங்கிறது எனக்கு பிடிச்சமானதுதான்னு துலாம் ராசிக்காரங்க நினைப்பீங்க பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஏன் எவ்வளவோ நாட்கள் அழுதும் நின்று இருக்கீங்க தனிமையில் இருக்கும்போது தான் தெரியுது நம்ம எல்லாருக்கும் துணையாக நிற்கிறோம் ஆனால் நமக்குன்னு யாரும் துணை இல்லைங்கிறது துலாம் ராசி பல நேரங்களில் உணர்ந்துமே இன்றைக்கும் போய் தலையை கொடுத்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு தான் இருக்கீங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க இப்படிப்பட்ட எல்லாரையுமே அரவணைக்கக்கூடிய துலாம் ராசிக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க கத்துனாலும் நாளும் கடவுள் முன்னாடி பல நேரங்கள்ல அழுது வரக்கூடிய மார்ச் பதினைந்தாம் தேதியிலிருந்து நூறுக்கு நூறு சதவீதம் துலாம் ராசிக்காரருடைய தலை விதி மாறப்போகுது பயப்படுத்தாதமா தலைவிதியெலாம் வந்துட்டு ஆல்ரெடி ரொம்ப கிறுக்கல் போட்டாச்சு அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா பயப்படாதீங்க உங்களுடைய தலைவிதி எந்த அளவுக்கு கிறுக்கலாக இருந்தாலும் இப்போ நடக்கக்கூடிய நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையினால் சதுர் கிரக யோகம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களை தூக்கி தான் பிடிக்கப் போகுது கீழே விழுந்தவங்களை தூக்கி நிறுத்த போகுது உயர்வான நிலைக்கு கொண்டு போக போகுது அது என்ன ஏதுங்கிறத இப்போ பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சிறிதளவும் யாருக்கும் துரோகம் நினைக்காததுனால தான் இன்னைக்கு வரைக்குமே உங்களை பல பேர் இருக்காங்க ஆனால் இப்போ உங்களுக்கு யாரெல்லாம் துரோகம் செஞ்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் திருப்பி கொடுக்கக்கூடிய நேரமாமே அதாவது சொல்லி அடிக்கக்கூடிய நேரம் துலாம் ராசி நான்கு கிரகங்கள் வந்துட்டு உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாங்கங்க ஜோதிட சாஸ்திர சாஸ்திரப்படி இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையை நாங்கள் சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம் அந்த வகையில் மீன ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகு பகவான் சுக்கர பகவானுடைய சேர்க்கை நடைபெறப் போகுது இது வந்து ஜோதிட சாஸ்திரப்படி ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது இதனால் துலாம் ராசிகளுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான யோகத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார் இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது அங்கே வந்து புதன் பகவான் நீச்சமாக வரப்போகிறாருங்க இது வந்து நீச்ச பங்க உருவாக்கி உருவாக்கியிருக்கு இது மட்டும் இல்லாமல் சூரிய பகவானும் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால இதை வந்து சதுர்கிரக யோகம்னு நாங்கள் சொல்லுவோம் இதனால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டு சேர்க்கையினால தன்னை சுத்தி இருக்கவங்க எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும் நினைக்கக்கூடிய ஏமாற்றம் கிடையாது சின்னதா ஈ எறும்புல இருந்து தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே உதவக்கூடிய மனப்பான்மை கொண்டிருந்தாலும் மற்றவங்க கிட்ட உதவிக்கு நிற்கக்கூடிய நிலையை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு கடன் சுமை அதிகமா இருக்கும் எதிரியுடைய தொல்லை அதிகமா இருக்கும் சமூகத்துல மதிப்பு மரியாதையா சுற்றிக்கிட்டு இருந்த உங்களுக்கு அந்த மதிப்பு மரியாதை எல்லாம் கொஞ்சம் கூட இல்லாம சங்கடத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க ஆனா இப்போ இந்த நான்கு கிரகங்கள் வந்துட்டு உங்களுக்கு நல்ல பாக்கியமான அமைப்பை கொடுக்குறாங்க தொழில் ரீதியா உங்களுடைய உத்தியோக ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்க போகுது உங்கள் மீதான நண்பகத்தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது புதிய ஒப் ஒப்பந்தங்களும் கிடைக்க போகுது இதன் மூலம் தொழில நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க நல்ல வேலை கிடைக்கலையே செய்யக்கூட வேலையில் போதுமான வருமானம் இல்லையே நம்ம எவ்வளவு உழைச்சாலும் அதற்கேற்ற அங்கீகாரம் இல்லையேன்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய வேலையில் முன்னேற்றம் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வுக்கு போகும் திறமைக்கேற்ற வேலை வாய்ப்பு கிடைக்கும் கடந்த காலங்களில் நீங்கள் இழந்த செல்வம் செல்வாக்கு எல்லாத்தையுமே இப்போ சேர்த்து சம்பாதிக்க போகிறீங்க அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி உண்டான வாய்ப்புகள் பெறுவீங்க வெளிநாட்டு பயணங்களால நல்ல ஆதாயம் கிடைக்கும் நீண்ட காலமாக திருமணமே ஆகல எவ்வளவு முயற்சி பண்ணாலும் திருமணத்துக்கு இருந்துச்சு ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு அதற்கான தடைகள் நீங்குது இந்த காலத்துல திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இதுவே திருமணம் ஆகிட்டு விவாகரத்து ஆயிடுச்சுமா இப்ப மறுமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அதே Voilà. திருமணமாகி நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியம் உண்டாகுது இது பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் நீங்குது சொத்துக்கள் இருந்து வந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்குங்க ஒரு சிலர் புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது குழந்தைகளை வந்து வெளிநாட்டுக்கு வெளி மாநிலங்களுக்கு உயர்கல்விக்காக அனுப்பி வைப்பீங்க குழந்தைகளுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது கணவன் மனைவி உறவில் இருந்த மன கசப்புகள் நீங்குது அந்யோன்யம் அதிகமாகுது உடல் பாதிப்புகளை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவீங்க உடல் ஆரோக்கியமும் மேம்பட போகுதுங்க குறிப்பாக ரொம்பவே சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்பட போகிறீங்க பெருசாக எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வந்துட்டு பாதிப்பே ஏற்படுத்தாது அதாவது துன்பத்திற்கு துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க வேலையிலும் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பாக வியாபாரம் பார்க்க போகிறீங்க எப்படியாவது லாபம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்துல ஓடி ஓடி உழைக்க போறீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் தேர்வுக்கு படிக்கூடிய உதவி செய்வாங்க வந்த சுபகாரியங்கள் சுப செலவுகள் உண்டாகுது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைகள் தோறும் அம்மனுக்கு வழிபாடு உங்களுக்கு தொடர்ந்து நன்மைகளை அதிகரித்து கொடுப்பாங்க மேலும் சொல்லணும்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் தொழில் வாழ்க்கையில் சரி தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி சமநிலையை பராமரிக்க போறீங்க அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் எந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இந்த எடுக்கலாமா இதற்கான பலன் பலன் நமக்கு வந்து இருக்கா மாதிரியான உணர்ந்து செயல்படுங்க இதை தொடர்ந்து நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க பண வரவு தாராளமா இருக்குது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க உங்களுடைய வேலையை சரி சம பிரித்து பார்ப்பீங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் கிடைக்கும் நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க யாரையும் நம்பி பணம் கொடுக்கறதோ வாங்குறதோ இருக்க கூடாது குடும்ப தலைவர்களை பொறுத்த வரைக்கும் பண நடமாட்டம் அப்படிங்கறது அதிகமாக கிடைக்கும் கணவன் மனைவி உறவில் மகிழ்ச்சி கூடும் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ஆண்கள் கிட்டையும் சரி ஆண்கள் பெண்கள் கிட்டையும் சரி அதிகமாக நெருக்கம் வேண்டாம் உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பதற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் பெற்றோர்கள் வந்து செஞ்சு கொடுப்பாங்க பெண்களுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க சைனஸ் தொல்லை சளி தொல்லை இந்த மாதிரியான பிரச்சனைகள் மட்டும் வந்து நீங்கும் அப்படி ஏதாவது இருக்குனாக்கா உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பதிகாரம் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் இது வந்து சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது சங்கடங்களை மறைய வைக்குங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது துலாம் ராசிகளுக்கான பொது பலன்களை பார்த்துருக்கோம் இதுவே வந்துட்டு துலாம் ராசிக்கு யோகமான காலக்கட்டம் சாதகமாக நிறைய விஷயங்கள் நடக்கப் போகுங்கிறத நம்ம உணர்ந்திருப்போம் இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இதில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமா செயல்பட்டு நினச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகுது உங்களுடைய நட்சத்திரநாதன் இருக்கார் இல்லையா அவர் வந்து பாகிஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுடைய செயல்பாடுகளில் முழுமையான கவனம் இருக்கும் எந்த ஒரு வேலையுமே அதோட பின்விளைவுகள் என்ன அப்படிங்கிறத யோசிச்சு முடிவெடுப்பீங்க குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வையினால் இனி வந்து சுப செலவுகள் அதிகமாகும் குடும்பத்தில் நிம்மதியான சரி சரி மனநிலையும் ஒரு தெளிவு இருக்கும் அடுத்து புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் சாதகமான அமைப்பில் சஞ்சாரம் பண்ணுறதுனால ஒரு சிலருக்கு வந்து புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகுது உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனியும் சூரிய பகவானும் சஞ்சாரம் பண்ணுறதுனால அவசர வேலைகளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது உறவுகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி இந்த நேரத்தில் இடைவெளி அப்படிங்கிறது மறையுதுங்க பூர்வீக சொத்து விவகாரங்கள் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்குது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பாக தான் அது இருக்கும் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் செலவுகள் மறையுது அனைத்து விஷயங்களிலும் நிதானத்தை கடைபிடிங்க எந்த நிலையிலும் எல்லா விதமான சங்கடங்களையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ராகு பகவான் உங்களுக்கு பக்க பலமா இருக்காருனாக்க அதை எதிர்கொண்டு உங்களால வெற்றி அடையக்கூடிய அளவுக்கு ராகு பகவான் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே விலக்கி வைக்கிறார் வழக்குகளில் கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் உதவியும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கவனத்தோடு செயல்படுவது நல்லதுங்க சிறு வியாபாரிகளாக இருந்தாலும் சரி உழைப்பாளர்களுக்கு வேலை பழு கூடும் உழைப்பு அதிகமாகும் அதற்கேற்ற உயர்வும் லாபமும் கிடைக்கும் மாணவர்களை பொறுத்தவரைக்கும் படிப்பில் அக்கறை கூடுதுங்க உங்களை பொறுத்தவரைக்கும் எங்கும் கவனம் எதிலும் கவனம் உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் அணுதினமும் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கப்பெறுவீங்க அடுத்து சுவாதி நட்சத்திரம் சரியாக திட்டம் தீட்டி அதன்படி வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி முன்னேற்றமான காலகட்டம் உங்களுடைய நட்சத்திரநாதன் ராகு பகவான் நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிக்க வைக்கிறார் உடல் நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும் வியாபாரத்திலையும் சரி தொழிலையும் சரி எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் நெருக்கடிகள் விலகுது போட்டியாளர்கள் எல்லாம் விலகி ஓடுவாங்க இழுபறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வரும் உங்களுடைய செல்வாக்கு உயருது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும் புதிய முயற்சிகளில் ஈடுபடுறவங்க எந்த ஒரு வேலையை நீங்க தொட்டாலும் சரி அது உங்களுக்கு பொன் விலை ஏறக்கூடிய அளவுக்கு நல்ல விதத்தில் முடிஞ்சு வரும் புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால திட்டமிட்ட வேலைகள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளோடு நடந்து முடியும் புதிய முயற்சிகள் கூட பளித்தமாகும் ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிநாதனுடைய சஞ்சாரம் நேர்மறையாக உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க யாரையும் நம்பிவிடக்கூடாது நேரடியாக உங்களுடைய கண்காணிப்பு தான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்குங்கிறத உணர்ந்து செயல்படுங்க உங்களுடைய வேலையை நீங்களே செய்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி அரசு வழி முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டு பூர்வீக சொத்து விவகாரங்களை நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருந்திருக்கும் இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும் இந்த நேரத்தில் பெரியவருடைய ஆலோசனை நீங்கள் ஏற்று செயல்படுவதனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும் அரசு வேலையில் இருக்கவங்க கவனமாக செயல்படுவது அது அவசியம் மாணவர்களை பொறுத்தவரைக்கும் பொது தேர்வுகளை மனசுல வச்சுக்கிட்டு படிக்கிறது ரொம்ப நல்லது விவசாயிகளை பொறுத்தவரைக்கும் உழைப்பு அதிகரிக்கும் உயர்வு உண்டு உங்களை வரைக்கும் எங்கும் கவனம் எதிரும் கவனம் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தினமும் துர்க்கையம்மனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும் அப்படி அணு தினம் முடியாத பட்சத்துல செவ்வாய் கிழமைகளையாவது துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க துன்பங்கள் எல்லாமே மறைந்து போகும் நிலைத்த செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுப்பாங்க அடுத்து விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்வதிலும் சரி திட்டமிட்ட காரியத்தை செயல்படுத்துவதிலும் சரி கவனமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்டம்தான் உங்களுடைய நட்சத்திரநாதன் குரு பகவான் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுங்கிறது கவனக்குறைவை விளக்கி வைக்கிறார் திட்டமிட்ட வேலைகளை முன்னேற்றத்தை கொடுக்கிறார் ராசிநாதன் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால மன சோர்வு குறையுது ராகு பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் அதனால நெருக்கடிகள் இருந்து உங்களை பாதுகாத்து நிற்கிறார் நீங்கள் நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி கொள்ள முடியும் அந்த மாதிரி சூழ்நிலை எல்லாத்தையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்குறாருங்க வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகமாகுது வியாபாரம் இருந்த தடைகள் விலகுது எதிர்பார்த்த லாபம் கிடைக்குது முயற்சிகளை வெற்றி கிடைக்குது உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றா இப்போ நிறைவேறும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் குடும்பத்தில் நிம்மதி இருக்க போகுது ஒரு சிலருக்கு வந்து புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் புதுசாக இடம் வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை ஏற்பதும் குடும்பத்தில் இருக்கிறவளை அனுசரித்து செல்வதும் இன்னும் அதிகமான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும் புதிய முயற்சிகளை கவனமாக செயல்படுவீங்க வழக்கமான வேலைகளை மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துனீங்கனாக்க இன்னும் அதிகமான சாதகமான பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும் அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் வேலை பழு கூடுதுங்க அலுவலகத்தில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுது எல்லா விதமான சங்கடங்களையும் போட்டிகளையும் சமாளிக்க போகிறீங்க வழக்குகளில் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம் எதிலும் கவனம் உங்களை பொறுத்த பொறுத்தவரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும் நிலைத்த செல்வத்தையும் நிலையான செல்வாக்கையும் கொடுப்பாங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது துலாம் ராசிகளுக்கான பொது மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்திருக்கோம் இன்னும் கூடுதலாக சொல்லணும்னா நீங்க எங்க இருந்தாலும் சரி எல்லாருக்கும் உதவணும்னு நினைக்கக்கூடிய உள்ளம் கொண்ட உங்களுக்கு ராசிநாதன் சுக்கர பகவான் மறைந்திருந்தாலும் உச்சமாக இருக்கிறதுனால உங்கள் மனசு மகிழக்கூடிய அளவுக்கு சம்பவங்கள் நடக்கும் செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரத்தினால மனசுக்கு நிம்மதி கிடைக்கும் மனதிடம் உண்டாகுது தெளிவான சிந்தனையோடு எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட போறீங்க உங்களுடைய முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும் புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும் உற்சாகமாக காணப்பட போறீங்க திடீர் செலவுகளால் உங்களுடைய கையிருப்பு கரைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க அதே மாதிரி வண்டி வாகனத்தில் கவனமா இருங்க அடுத்து தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த தடைகள் நீங்குது போட்டிகள் குறையுது பழைய பாக்கிகள் வசூல் செய்யறதுல வேகம் காட்டுவீங்க அடுத்து உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சிந்தித்து எந்த ஒரு விஷயத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிச்சுக்க போறீங்க இவர்களை சூரிய பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு வந்து புதிய பதவிகளை கிடைக்க வைக்கிறாருங்க குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குருவும் சனியும் பார்க்கறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்பட போகுது கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது பிள்ளைகளை பத்தின கவலைகள் நீங்குது உறவுக்காரர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்குங்க எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிப்பதில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படுங்க பண வரத்து கூடும் கரைத்துறையில் இருக்கிறவங்க அனுசரித்து செல்வது நல்லது மன கவலைகள் நீங்குது வீண் அலைச்சல்கள் மறையுது அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி சோர்வாக இருப்பீங்க சரியான நேரத்துக்கு உணவு எடுக்க முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஏன்னா அந்த அளவுக்கு பிஸியாக வேலை பார்க்க போகிறீங்க ஸோ ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க அடுத்து அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றத்தை அடைய போறீங்க அதே நேரத்தில் பல தடைகளை தாண்டி கொஞ்சம் செயல்பட வேண்டியிருக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் திறமை வெளிப்படும் சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அதே மாதிரி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நினைச்சதை விட கூடுதல் பாடங்களை படிக்க வேண்டியிருக்கும் மனம் தளராமல் செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி கிடைக்குங்க குறிப்பா எடுத்த காரியங்கள் எல்லாமே சாதகமா போக்கு இருக்கிறதுனால மங்களகரமான நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு வெளியூர் பயணங்கள் போயிட்டு வருவீங்க நண்பர்கள் கூட மீண்டும் வந்து மன அமைதி கிடைக்கும் காரியங்களில் இருந்த தடைகள் விலகுது விருப்பங்கள் கைகூடுது மரியாதை அந்தஸ்து அதிகமாகுது பயன் தரக்கூடிய காரியங்கள்ல அதிகமாக ஈடுபட போறீங்க எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்கள் கூட உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும் குறிப்பா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மன குழப்பம் நீங்கி தெளிவை அடைய போறீங்க ஆண்களா இருந்தீங்கன்னா பெண்களாலும் பெண்களா இருந்தீங்கன்னா ஆண்களாலையும் அனுகூலம் ஏற்பட போகுது எந்த ஒரு விஷயத்தையுமே எச்சரிக்கையுடன் அணுகுவது நல்லது இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்குறீங்க அது சம்பந்தப்பட்ட காரியங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும் புதுசாக ஆர்டர்கள் உங்களுக்கு வந்து சேரும் பழைய பாக்கிகள் வசூல் சேர்த்து ஆர்வம் காட்டுவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது தவறாம அணுதினமும் துர்க்கை அம்மனை வணங்கி வழிபாடு செய்ய காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் கவலைகள் நீங்கும்ர்க்கையம பொறுத்தவரைக்கும் துன்பம் தூரத் தூக்கி எரிபவள் தைரியம் தன்னம்பிக்கை செல்வாக்கு செல்வம் அப்படிங்கிறது எல்லா விதங்களையும் கொடுக்குவாங்க துலாம் ராசிக்காரர்களை துணையாக வந்துட்டு துர்க்கை அம்மனை கூட வச்சுக்கோங்க பெண்களாக இருந்தீங்கன்னா பர்சில் வந்துட்டு சின்னதாக துர்க்கை அம்மனுடைய படத்தை வச்சுக்கோங்க இல்லை ஃபோனில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க வால்பேப்பராக வச்சுக்கோங்க இதுவே வந்து ஆண்களாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய பர்சில் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க துர்க்கை அம்மனை மட்டும் அணுதினமும் நினச்சிக்கோங்க காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் தெய்வங்களுக்கு பூஜை முடிச்சுட்டு ஓம் துர்க்கை அம்மனை போற்றி போற்றி இந்த தெய்வத்துடைய நாம் இருபத்தி ஏழு முறை உச்சரித்து முடிச்சிட்டு அன்றாட வேலைகளை பாருங்க எந்த ஒரு காரியத்தடையோ எந்த ஒரு சங்கடமோ உங்களை வந்து நெருங்கவே நெருங்காது ஓகேங்களா எல்லா விதங்களிலும் அதிர்ஷ்டம் உண்டாகும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள் புதன் வெள்ளி உங்களுடைய நல்ல காரியங்கள் தொடக்கத்திற்கு பயன்படுத்தலாம் இந்த நாள் நம்ம செஞ்சால் நமக்கு வந்து நல்லதாக நடக்கும் இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் எல்லா விதங்களிலுமே துலாம் ராசிக்காரர்கள் இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது யோகத்தை ஏற்படுத்துங்கிறத உணர்ந்திருப்போம் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்கள் கதவை வந்து தட்டுங்க சரிங்களா துலாம் ராசிக்காரர்கள் எந்த இடத்துல வீக் ஆகிறீங்க பார்த்துட்டோம்னா தெரியாத இடத்துல பாசம் வைக்கிறது தெரிஞ்ச நிறைய இடங்களை ஏமாந்து நிற்கிறது இதை மட்டும் தவிர்த்துடுங்க அப்படின்னாக்கா உங்களுடைய உயர்வுக்கு நீங்க காரணமா இருப்பீங்க இல்லைனாக்கா உங்களுடைய வீழ்ச்சிக்கும் நீங்கள் தான் காரணமாக மாறிடுவீங்க நல்லதே நடக்கும் தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைச்சிருக்கு வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்